கை விலங்கு, கால் விலங்கு, உடம்பு விலங்கு போட்டு உட்கார வச்சிருக்காரு. ட்ரம்ப் பக்கத்தில் உட்காந்துன்னு பேசுகிறாரு மோடி. அற்புதமான கேலி சித்திரம். ஒரு ஆயிரம் வார்த்தைகளை நீங்கள் எழுதக்கூடிய கட்டுரையை விட ஒரு கேலி சித்திரம் பேரதிசயங்களை நிகழ்த்திவிடும். அவங்களோட வாய்ஸை கேட்காம நீ முடக்கவே கூடாது. குறைந்தபட்ச தர்மம் கூட இல்லை, சட்டப்படியும் இது தப்பு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஐடி சட்டங்களின்படி வெப்சைட்டை முடக்கலாம், அதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அந்த நிறுவனத்துக்கு ஒரு வாய் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க கருத்தை கேட்டுட்டு தான் முடக்கணும். இப்போ முடக்கிட்டு கருத்து கேட்குறான்.
ஜெயலலிதா பிறந்த நாளில் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து உடனடியாக முடிவெடுக்க வேண்டும், இல்லை என்றால் டிவிகேவில் சேர்வதா அல்லது டிஎம்கேவில் சேர்வதா என்பது குறித்து பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து தொடர்ந்து பேசிட்டு வரதை பார்க்கிறோம்.
இது அருவருப்பால் இந்த அரசியல். எடப்பாடி எங்களை சேர்த்துக்கலன்னா நான் திமுக போவேன்னா அண்ணா திமுகவோட பரம்பரை எதிரி திமுக. போ ஏன் திமுக, எதுக்கு வந்து இங்கே இருக்க நீ அண்ணா திமுக?
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து தாது மணல் கொள்ளை வந்து நடந்திருக்கிறத வந்து உறுதிப்படுத்திய நீதிமன்றம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ சிபிஐக்கு மாற்றுவதன் மூலம் தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகுதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க என்ன பண்ண முடியும்? அதில் சிபிஐக்கு மாற்றினா மாற்றிட்டு போகிறான். இதுக்கு போய் அப்பீலுக்கு போனாங்கன்னா இவர்கள் இன்னும் அம்பலப்பட்டு போவார்கள். அணு பொருட்களை, அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்களாக இவை இருப்பதற்கான ஒரு சிறிய காரணியாக இது இருக்கிறதுனா கூட இந்தியாவின் பாதுகாப்புக்கு எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆற்று மணல் கொள்ளையை விட இது பல மடங்கு ஆபத்தானது. அதுவும் ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ். இந்த கம்பெனிகளில் யாராச்சும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் போவாங்க. ஆனால் போனாங்கன்னா நல்லா வாங்கி கட்டிப்பாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய வக்கீல்களுக்கு ஜாக்பாட்டு தான். ட்ரையலில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு வக்கீல் வரமாட்டாங்க, இங்கே இருக்க வக்கீல் தான் வருவாங்க. ட்ரையலில் குழப்பம் போட்டு பொய்யை மெய்யன்னு மெய்யை பொய்யன்னு பேசுகிறது தான் வக்கீலோட வேலை. ஆமாம், நாணல் போல் வளைவது தான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமான்னு எம்ஜிஆர் அந்த காலத்திலே பாடிட்டு போயிட்டார்ல. அதான் வளைப்பதற்கு தான் பட்டம். நாணல் போல் வளையும் சட்டத்தை நாணல் போல் வளைவது தான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சமீபத்தில் விகடன் கார்ட்டூன் வெளியிட்ட அந்த ஒரு பர்டிகுலர் கார்ட்டூன் வந்து ரொம்பவே பெரும் பேசுபொருள் ஆனது. இப்போ வந்து தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுக்க அது வந்து பேசுபொருளாக மாறி நிற்கிது. உங்களுடைய பார்வையில் இந்த விகடன் முடக்க இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது கருத்துரிமை மீதான தாக்குதல், கொடும் தாக்குதல். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்களோட வாய்ஸை கேட்காம நீ முடக்கவே கூடாது. குறைந்தபட்ச தர்மம் கூட இல்லை, சட்டப்படியும் இது தப்பு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஐடி சட்டங்களின்படி வெப்சைட்டை முடக்கலாம், அதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அந்த நிறுவனத்துக்கு ஒரு வாய் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க கருத்தை கேட்டுட்டு தான் முடக்கணும். இப்போ முடக்கிட்டு கருத்து கேட்குறான். அவங்கள கூப்பிட்டு வந்து விசாரணை பண்ணுறான் டெல்லியில் ஐடி டிபார்ட்மெண்ட்டில். இது அப்பட்டமான கருத்துரிமை மீதான தாக்குதல். ஒரு கார்ட்டூனுக்காக ஒரு வெப்சைட்டை முடக்கிறதுன்றது அயோக்கியத்தனமானது. ஒரு கார்ட்டூன், அது என்ன கார்ட்டூன்? இப்போ ட்ரம்ப்பும் மோடியும் உட்காந்து பேசுகிறாங்க. அன்றைக்கி தான் வந்து மூணாவது பேட்ச் இந்தியர்கள் கைகளிலும் கால்களையும் விலங்கிடப்பட்டு நூற்றம்பத்தேழு பேர் மூணாவது பேட்ச் வரான்.
நூற்றி பத்தொன்பது பேர் அனுப்புனாங்க.
அங்கேருந்து மோடி பேசிகிட்டு இருக்கும்போதே வரான்.
ஆனால்
அத்தனை பேரும் கையிலையும் கால்லையும் விலங்கு இருக்குது. அதை தான் அந்த ஆசிஃப் கான்ற காமெடி கார்ட்டூனிஸ்ட் வந்து மோடியை வந்து சங்கிலியால் பிணைச்சி கை விலங்கு, கால் விலங்கு, உடம்பு விலங்கு போட்டு உட்கார வச்சுருக்காரு. ட்ரம்ப் பக்கத்தில் உட்காந்துன்னு பேசுகிறாரு மோடி. அற்புதமான கேலி சித்திரம். ஒரு ஆயிரம் வார்த்தைகளை நீங்கள் எழுதக்கூடிய கட்டுரையை விட ஒரு கேலி சித்திரம் பேரதிசயங்களை நிகழ்த்திவிடும். கேலி சித்திரங்களை பார்த்து யார் பயப்படுவா தெரியுமா? கார்ட்டூனை பார்த்து உலக வரலாறு பூரா பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரிகள், ஹிட்லர் குறிப்பாக. கார்ட்டூனிஸ்டெல்லாம் தூக்கில் ஏற்றினோம். அதுவும் ஜூஸாக இருந்தாங்கன்னா அவங்கள வெட்டி கொன்றார்கள், குடும்பத்தோடு எரித்தார்கள். அதே மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், அரசியல் அதிகாரிகள், அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அதிகாரம் கையில் உள்ளவர்களுக்கு கார்ட்டூனை பார்த்தா கோபம் வரும். எந்த அதிகாரி எந்த அரசியல்வாதினா சர்வாதிகாரியாக செயல்படக்கூடியவர்கள். ஜனநாயக பண்பு கொண்ட அரசியல் தலைவர்கள் சிரிப்பார்கள் அதை பார்த்து. ஜனநாயக பண்பு கொண்ட அரசியல் தலைவர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் இருக்காங்க, எல்லா கட்சியிலும். அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விலங்கிடுவதை பார்த்தால் சிரிப்பார்கள். மன்மோகன் சிங்கும் அப்படி தான் அவங்க போட்டாங்க. மன்மோகன் சிங் ஆ நாக்கை காமிச்சு துருத்திட்டு நிற்கிறாரு. அந்த நாக்கில் வந்து அமெரிக்கன் ஃப்ளாகு இருக்குது.
அமெரிக்காவுடைய சொல்ல தான் அவர் வந்து பேசுகிறார் அப்படின்னு அர்த்தம்.
சொல்கிறாருன்ற எவ்வளோ அற்புதமான ஒரு கார்ட்டூன்.
சிங்கிள் கார்ட்டூன் tell more information,
அதான் சொல்கிறான், ஓர் ஆயிரம் வார்த்தையில் நீ எழுதுகிற கட்டுரையை விட, ஒரு மணி நேரம் நீ மைக்கு பிடிச்சி பேசுகிறத விட, இருபது நிமிஷம் யூடியூப்பில் பேசுகிறத விட, ஒரு ஜஸ்ட் ஒரு கார்ட்டூன் பேருண்மைகளை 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 ஆயிரம் சங்கதிகளை ஒரு கார்ட்டூன் சொல்லிடும்.
ஆயிரம் செய்திகளை சொல்லுவோம்.
அதனால தான் சர்வாதிகாரிகளுக்கு கார்ட்டூனிஸ்ட்டை பார்த்தா பலம் ப பயம் எப்பயுமே. உனக்கு என்ன வந்து இக்னோர் பண்ணிட்டு போய் அதை இல்லையா? அது ஏன்னா அது போகாது, புத்தி வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சர்வாதிகாரன்றது மூளையில் ஏறிடுச்சுன்னா புத்தி கெட்டுரும். பதவியை விட்டு இறங்கணுன்னா தான் அந்த புத்தி மறுபடியும் வேலை செய்யும். சர்வாதிகாரத்தின் பிடியில் என்று இருக்கிறார்கள் பலரும் இருக்கிறார்கள். அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் மட்டுமில்லை, திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்களும் சர்வாதிகாரத்தன்மைக்கு உட்பட்டிருக்கிறார்கள். அதையும் நம்ம சொல்லணும். திமுகவை எதிர்ப்பவர்களுக்கு சர்வாதிகாரத்தன்மை இருக்கிறது. மோடியோட நடவடிக்கை அவர்கள் ஆதரிக்கிறார்கள். விகடன் விகடன் என்ன பெரிய டேஷா, அவன் வந்து தடை பண்ணக்கூடாதா, அவன் அப்படி போட்டான் இப்படி போட்டான், திமுக கைக்கூலியாக இருக்கான். பிரச்சனை விகடனோட தாரதமியம் பொறுத்தது கிடையாது, விகடனோட கருத்துரிமை பற்றி. இந்த அடிப்படை புரிதல் நமக்கு வேணும். இது கொடும் தாக்குதல், கருத்துரிமை மீதான தாக்குதல். இது இன்றைக்கி நமக்கு வருதுன்னு எந்த மீடியாவும் அமைதியாக இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்த மீடியாவும் களத்தில் இறங்கணும். நாளைக்கு எல்லாருக்கும் தான் வரப்போகுது. உன் எதிரிக்கு வரும்போதே உனக்கு புத்தி வந்ததுன்னா நீ புத்திசாலி, உனக்கு வந்த பிறகு தான் உனக்கு தெரியுதுன்னா நீ முட்டாள்.
அப்போ பேச்சுரிமைக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு விட்டு போடப்படணும்.
இது அடிப்படையாக கருத்துரிமைக்கும் பேச்சுரிமைக்கும் எதிரான ஒரு செயல். பத்து ஒரு சதவீதம் ஜனநாயக பண்பு உள்ளவர்கள் கூட மத்திய அரசாங்கத்தோட இந்த நடவடிக்கை, விகடன் குழுமத்துக்கு எதிரான இந்த நடவடிக்கை, அவங்களோட வெப்சைட்டை பிளாக் பண்ணதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஜெயலலிதா பிறந்த நாளில் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து உடனடியாக முடிவெடுக்க வேண்டும், இல்லை என்றால் டிவிகேவில் சேர்வதா அல்லது டிஎம்கேவில் சேர்வதா என்பது குறித்து பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து தொடர்ந்து பேசிட்டு வரதை பார்க்கிறோம்.
இது அருவருப்பால் இந்த அரசியல். எடப்பாடி எங்களை சேர்த்துக்கலன்னா நான் திமுக போவேன்னா அண்ணா திமுகவோட பரம்பரை எதிரி திமுக. போ, ஏன் திமுக எதுக்கு வந்து இங்கே இருக்க நீ அண்ணா திமுக? தாவேகாக்கு போவேன்னு சொல்லு, அது ஓகே. திமுக எப்படி நீ போவ? அண்ணா திமுகவோட பிறப்பே ஆன்டி டிஎம்கே.
திமுக எதிர்ப்பு, கலைஞர் குடும்ப எதிர்ப்பு.
எஸ். அப்புறம் இப்போ போய் வந்து இதெல்லாம் பேசணும்னு அர்த்தம்? கதைக்கு உதவாத பேச்சுக்கள்.
திமுகவில் மாவட்ட செயலாளர் மாற்றம் வந்து பெரும் மாற்றத்தை உண்டு பண்ணியிருந்தாலும் கூட சிலருக்கு வந்து கடும் அதிர்ச்சியும் வந்து கொடுத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக வட மாவட்டத்தில் விழுப்புரத்தில் நான்கு தொகுதிகளை தன்வசம் வைத்திருந்த பொன் கௌதம சிகாமணியிடமிருந்து இரண்டு தொகுதிகளை பிரித்து மத்திய மாவட்ட பொறுப்பாளராக வந்து விழுப்புரம் எம்எல்ஏ லட்சுமணன் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். பொன்முடி அதிகாரத்தை வந்து திமுக தலைமை வந்து குறைக்குதா இந்த செயல்?
பொன்முடிக்கு எதிராக திமுக தலைமை சமீப நாட்களில் கடும் கோபத்தில் இருப்பதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. அதனுடைய வெளிப்பாடாகவும் நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். பொன்முடியின் சிறகுகள் மெல்ல மெல்ல வெட்டப்படுகின்றன. அவருடைய மகனுக்கு ஏற்கனவே சீட்டு கொடுக்கல, அவங்க வந்து எம்பி இருந்தார். பொன்முடிக்கே அடுத்த முறை சீட்டு இருக்குமான்னு தெரியலன்றாங்க விழுப்புரத்தில். ஏன்னா என்ன வேணுமாலும் நடக்கலாம், இளைஞர்கள் தான் வேண்டும் என்கிறார் உதயநிதி ஸ்டாலின். பொன்முடி திமுகவுக்குள் நன்கு திட்டமிட்டு ஓரங்கட்டப்படுகிறார் என்பது உண்மை. வரக்கூடிய சம்பவம், நடக்கக்கூடிய சம்பவங்களும் அதை மெய்ப்பிப்பதாக தான் இருக்கின்றன.
அதே போல பதவி பறிக்கப்பட்ட செஞ்சி மஸ்தான், அப்துல் வாகப்லாம் வந்து திரும்ப மாவட்ட செயலர் வந்து பதவி கொடுத்துருக்காங்க. அப்ப இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் இது மாதிரி ஒரு கணக்கு வச்சுதான் மீண்டும் பதவி வந்து அளிக்கப்பட்டிருக்கு.
எல்லா கட்சியுமே, அவங்க மட்டுமா, எல்லா கட்சியுமே அப்படி தான். அது எலெக்ஷன்லாம் வருது, அந்த பிராந்தியத்தில் யார் ப்ரெடாமினன்ட் கம்யூனிட்டியோ அதை மனதில் வைத்து தான் கொடுப்பார்கள். இது ஒன்றும் புதுசு இல்லை.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து தாது மணல் கொள்ளை வந்து நடந்திருக்கிறத வந்து உறுதிப்படுத்திய நீதிமன்றம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ சிபிஐக்கு மாற்றுவதன் மூலம் தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகுதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க என்ன பண்ண முடியாதுல்ல. சிபிஐக்கு மாற்றினா மாற்றிட்டு போகிறான். இதுக்கு போய் அப்பீலுக்கு போனாங்கன்னா இவர்கள் இன்னும் அம்பலப்பட்டு போவார்கள். தமிழ்நாடு அரசு அந்த அதில் எதிர்மனுதாரராக யார் யார் இருந்தாங்க அந்த வழக்கில்?
V V minerals, Trans World Garnet, Beach Minerals, Industrial Minerals உள்ளிட்ட பல தனியார் நிறுவனங்கள் தாது மணலை சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு விற்பதாக புகார்கள் எழுந்தன. இவங்களாம் வந்து எதிர்மனுதாரர்கள்.
அதான் எதிர்மனுதாரர்கள். அப்புறம் இதில் போய் தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி வந்து சிபிஐ விசாரணை கேட்கும்? வேணான்னு சொல்லும். சம்மந்தப்பட்டவங்க வேணால் போகலாம், சிபிஐ விசாரணை ஸ்டே கேட்டு போகலாம். அவ்வளோ சீக்கிரம் ஸ்டே கொடுக்க மாட்டான். நீ உத்தமன்னா போய் வழக்கு விசாரணையை சந்திக்கணும். அதுவும் வந்து பெஞ்சு ஆர்டர் பண்ணிருக்கு. டைரெக்டாக சிபிஐ டைரக்டருக்கு உத்தரவு போட்டிருக்காங்க, நேரடியாக கண்காணிக்கணும்.
தமிழ்நாடு அரசு அப்பீலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு எனக்கு தெரிஞ்சு. இந்த அஞ்சு பேர் போகலாம், போனாங்கன்னா நன்றாக வாங்கி கட்டி கொள்வார்கள். இல்லை அஞ்சாயிரம் கோடின்றது கம்மிங்க, ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே மணலை திருடி விற்றுருக்கானுங்க.
ஐம்பதாயிரம் கோடி.
ஆமாம், தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள் இவர்கள். என்றைக்கோ சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்க வேண்டும், என்றைக்கோ இவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்நாட்டின் கனிம வளங்களை கொள்ளையடித்த கொள்ளையடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் ஆட்சியில் இருந்தாலும் மிக மிக ஆபத்தான ஒரு காரியத்தை அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக செய்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு வரவேற்க வேண்டிய தீர்ப்பு. இதை உடனே வந்து நீதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்டுகள் கூட ஆகலாம், ஒரு ஆண்டுகள் இரு ஆண்டுகள் கூட ஆகலாம். பட் ஒன் சிபிஐ கிட்ட போச்சுன்னா ஸ்லோ ப்ராசஸ், பட் கண்டினியூஸாக ப்ராசஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாயிரம் கோடின்றது கணக்குங்க, ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சிருப்பாங்க. அரசாங்கத்துக்கு வர வேண்டியது வெளியில் போயிருக்கு. இன்றைக்கி அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பணம் இன்றைக்கி வெளியில் போயிருக்கு. இயற்கை வளம் சூறையாடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வழக்கை வந்து சிபிஐ நடத்தி முடிக்க பல ஆண்டுகள் ஆகும்,
பல ஆண்டுகள்.
பல ஆண்டுகள் ஆகும். ஏன்னா இதை முடிக்க குற்றச்சா சார்ஜ் ஷீட் போடுறதுக்கே ஓரிரு ஆண்டுகளாக, ரெண்டு வருஷமும் அது ஆகும் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு பிறகு வழக்கு நடக்கும். கீழமை நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டால் ஹைகோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்குவோம். ஹைகோர்ட்டில் ஸ்டே ஜெயித்த பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்பாங்க. பத்து வருஷமாக அது ஓடும் மினிமம். பரவாயில்ல, ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிருக்குது.
அது அது வந்து மக்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி அப்படிங்கிறீங்க.
தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள், இந்தியாவை சூறையாடியவர்கள் கடைசியாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். யார் ஆட்சியில் இருந்தாலும் அவர்களை கைகளை போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள் என்று, தமிழ்நாட்டில் மக்களை, சொத்துக்களை, இயற்கை வளங்களை சூறையாடியவர்கள் என்று சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரையில் இது ஒரு நல்ல தீர்ப்பு.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து ஆற்றுப்படுகைகளில் வந்து மணல் கொள்ளை நடக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நவீனமாக வந்து அப்படி கொ கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேட்டலைட் மூலம் வெளியான புகைப்படங்கள்லாம் வந்து பயங்கர அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துனுச்சு. இதன் காரணமாக ஐந்து மாவட்ட கலெக்டர்கள்லாம் வந்து விசாரணைக்கெல்லாம் அழைக்கப்பட்டாங்க இடி மூலியமா.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இன்னொரு புறம் இது மாதிரியான ஒரு தாது மணல் கொள்ளை விவகாரமும்
தாது இது வந்துங்க ஆற்று ஆற்று மணலை விட இது மோசமானது. இது வந்து ஸ்பெஷல் சாண்ட். இது இதில் வந்து ரேடியேஷன் மெட்டீரியல்லாம் இருக்குன்னு ஒரு காலத்தில் சொல்லப்பட்டாங்க. அதனால் சிபிஐ தாண்டி என்ஐஏலாம் இந்த வழக்கில் வரும் என்று பேசப்பட்டது, வரும் என்று பேசப்பட்டது.
என்னையே உள்ள இன்வால்வ்
ஆனால் வரல, வந்ததாக தெரியல. ஆற்று மணல் வேறு, இது வேறு. இதில் வந்து ஸ்பெஷல் சாண்டு, இதில் வந்து ரேடியேஷன் மெட்டீரியல் இருக்குன்றாங்க. ரேடியேஷன் மெட்டீரியல் இருக்குன்னா அணுக்கள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அது சம்மந்தமான உற்பத்தி, பொருட்கள் உற்பத்தி, டைரெக்டாக ஆயுதங்கள் இல்லாட்டியும் அது அது சம்மந்தமான தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மூலப்பொருள், ஆ சரியான வார்த்தை, மூ மூலப்பொருளாக அது பயன்படுதுன்னா அணு பொருட்களை, அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்களாக இவை இருப்பதற்கான ஒரு சிறிய காரணியாக இது இருக்கிறதுன்னா கூட இந்தியாவின் பாதுகாப்புக்கு எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
தொழில்நுட்பம் மூலப்பொருள் பயன்பாட்டுக்கும் பயன்படும்.
ஆற்று மணல் கொள்ளையை விட இது பல மடங்கு ஆபத்தானது. அதுவும் ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ், பலவிதமான பொருட்களின் தயாரிப்புக்கு மூலப்பொருளாக பயன்படக்கூடியது.
அதனால் இது ரொம்ப சீரியஸான ஒரு கேஸ். ஆற்று மணலை கொள்ளையடிக்கிறத விட இது ரொம்ப சீரியஸான கேஸ். நல்லது, இறுதியாக உச்ச உயர்நீதிமன்றம் அதுவும் தெளிவாக சிபிஐ டைரக்டருக்கு உத்தரவு போட்டிருக்கு, அவர் நேரடியாக கண்காணிக்கணும்னு. இந்த கம்பெனிகளில் யாராவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் போவாங்க. ஆனால் போனாங்கன்னா நல்லா வாங்கி கட்டிப்பாங்க. உங்கள்கிட்ட தப்பு இல்லைன்னா போய் நில்லுன்னுவோம், போய் விசாரணை எதிர்கொண்டு போகணும். இந்த வழக்குகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் சிபிஐ இந்த தீர்ப்புக்கு தடை விதிக்காது.
இல்லை,
இந்தியாவின் இயற்கை வளங்கள் சூறையாடப்பட்ட ஒரு வழக்கில் அது எப்படி சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிக்கும்?
இப்போ ராயல்டி தொகையாகவே வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து வசூலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து இது நாள் வரை வசூலிக்காமல் இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு நடவடிக்கையாக பார்க்கலாம்.
நல்ல நடவடிக்கை. அதில் தான் அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணுன்றது ஸ்டே கேட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் போகலாம். ஏன்னா இவர்கள் உத்தமர்கள், அப்படி தான் போவாங்க. ஐம்பது லட்சம் ஃபீஸ் வாங்குற வக்கீலை வச்சு போய் நிற்பாங்க. ஏன்னா யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சியில் இருந்த அதிகாரிகளுக்கு கவனிக்க வேண்டியது கவனிக்கப்பட்டு தான் இந்த கொள்ளை இவ்வளோ நாள் நடந்திருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த கவர்மெண்ட்டு மட்டும் சொல்ல, Jayalalithaa government, Edappadi government, Stalin government எல்லாமே அந்த அதிகாரிகள் வந்து அரசாங்க கஜானாக்கு வர வேண்டிய பணத்தை வசூலிக்காமல் தனியாருக்கு திருப்பி விட்டாங்கன்றதான் கேஸ். அதனால தான் வரி வரி வசூல் பண்ணணும், வசூலிக்காத அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கோர்ட்டு சொல்லுது.
கோர்ட்ஸ்.
வரி வசூலிக்காத அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும், அது எங்கே வந்து நிற்கும்? அதிகாரி அவன் பாக்கெட்டில் வச்சுக்கினான், அவன் கொள்ளை வச்சு அரசியல்வாதிகிட்ட தானே கொடுத்தான். அப்போ அதிகாரி வந்து நச்சரிப்பான்ல, உனக்கு தானே கொடுத்தான், என்ன கோர்ட்டு என்ன சிபிஐ வந்து என்ன சிபிஐ முன்னால் போய் என்ன நிறுத்துறான்னு. அப்போ எந்தெந்த ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கு கொடுத்தோன்றதை அவன் சொல்லுவான்ல. அப்போ நெருக்கடி தானே ஆளுங்கட்சிக்கு, ரெண்டு ஆளுங்கட்சிக்கு, ஆண்ட கட்சி ஆளுங்கட்சிக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, போய் கோர்ட்டில் நிற்பாங்க, சுப்ரீம் கோர்ட்டில்
அப்போ அந்த துறையில் அமைச்சர்லாம் யார் யார் இருந்தாங்கன்னு அதுவும் தூண்டுவாங்க.
எல்லாரும் வந்து நிற்பாங்க, எல்லாரையும் இழுப்பான். தாது மணல் கொள்ளை என்பதுங்க ஆற்று மணல் கொள்ளையை விட மோசமானது. ரொம்ப ரேர் மெட்டீரியல் இது. அதை திருடிருக்கானுங்க இவ்வளோ நாள். அதான் கோர்ட்டு சொல்ல ஐயாயிரம் கோடிக்கு மேலே வசூலாக வரணும் வரி.
ராயல்டி தொகை
அப்போ எங்கே போச்சு அது? எவன் கைக்கு போச்சு? எத்தனை வருடமாக நடக்கிற அட்டூழி அது?
தெரிஞ்சு எவ்வளோன்னா நான் தெரியாமல் எவ்வளோன்னு யோசிக்கிறேன்.
தெரியாமல் எவ்வளோ வச்சுருப்பான். இந்த கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வரின்றது ஐயாயிரத்தி சுச்சம் கோடினா டபுளாக இருக்கும். அது ஆக்சுவலாக டபுளாக ட்ரிப்பிளாக தான் இருக்கும். சுரண்டி எடுத்துட்டானுங்க, மிச்சம் மீதி எதாவது இருக்கான்னு தெரியல. ஆனால் இந்த கேஸ் ரொம்ப டஃப்பாக இருக்கும் சிபிஐக்கு. அவ்வளோ சீக்கிரம் அவங்களால வந்து சார்ஜ் ஷீட்டும் போட முடியாது. சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு வழக்கு விசாரணையிலையும் சம்மந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் பெரிய பெரிய வக்கீலை வச்சு வாதாடி அதில் சட்டத்தில் இருக்க ஓட்டையை பயன்படுத்தி கொண்டு இந்த சப்ஜெக்ட்டும் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இருந்தனால ஜட்ஜியை குழப்பம் போட்டு அப்படியே ஜவ்வு மாதிரி இழுப்பாங்க கேஸை.
கேஸ். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும் போல.
பல ஆண்டுகள் இருப்பானுங்க. பல ஆமாம், ஜாக்பாட்டு தான் அது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய வக்கீல்களுக்கு ஜாக்பாட்டு தான். ட்ரையலில் வந்து சுப்ரீம் கோர்ட் வக்கீல் வரமாட்டாங்க, இங்கே இருக்க வக்கீல் தான் வருவாங்க. ட்ரையலில் குழப்பம் போட்டு பொய்யை மெய்யன்னு மெய்யை பொய்யன்னு பேசுகிறது தானே வக்கீலோட வேலை.
வாத திறமை.
ஆமாம், நாணல் போல வளைவது தான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமான்னு எம்ஜிஆர் அந்த காலத்திலே பாடிட்டு போயிட்டார்ல. அதான் வளைப்பதற்கு தான் பட்டம். நாணல் போல் வளையும் சட்டத்தை நாணல் போல் வளைவது தான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா. அப்படி வளைச்சு தான் அப்படி வ அப்படி வளைச்சு வளைச்சு தான் இன்றைக்கி வந்து கபில் சிபலும் முகுல் ரோத்தகியும் அபிஷேக் மனு சிங்வியும் வந்திருக்காங்க இல்லையா? ஒரு ஹியரிங்க்கு ஐம்பது ஐம்பது லட்சம் வாங்குறதுக்கு வக்கீலுங்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு எஸ் வக்கீலுங்களுக்கு கொண்டாட்டம்.
டாப் மோஸ்ட் லாயர்ஸ்.
இந்த மாதிரி வழக்கறிஞர் இந்த வழக்குகளில் செஷன்ஸு ஹைகோர்ட்லலாம் இனிமேல் கொடி கட்டி பறப்பாங்க. வக்கீல்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம். எறும்புக்கு கொண்டாட்டம், கரும்புக்கு திண்டாட்டம்னு கண்ணதாசன் ஒரு பாட்டு வரும். அந்த தான் வக்கீலுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம்.
திரைப்படங்கள் வந்து தியேட்டரில் வந்து நல்லா பிக்கப் ஆனிச்சுன்னா வசூல் மலை வந்து ப்ரொடியூசர் கிடைக்கிற மாதிரி இதில் வந்து
ஆமாம், ஆனால் அங்கே திண்டாட்டம் யாருக்கும் கிடையாது. இதில் திண்டாட்டம் யாருக்கு?
ஆ
மக்களுக்கு, பொருளாதாரத்துக்கு, நேர்மைக்கு. வக்கீலுக்கு கொண்டாட்டம், நேர்மைக்கு திண்டாட்டம். திறமையான வக்கீலோட வேலை என்ன? பொய்யை மெய்யின்றது, மெய்யை பொய்யின்றது, நீதி அநீதியாக்குறது, அநீதியை நீதியாக்குறது இல்லையா?
இல்லை, எனக்கு என்ன இன்னொரு டவுட் அப்படின்னா, இவ்வளோ நாளாக அந்த அதிகாரிகள் வந்து வசூலிக்காமல் இருந்திருக்காங்க. இதற்கு மேல் இருந்த இந்த துறையினுடைய செயலாளர்களை என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அந்த துறையுடைய அமைச்சர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அவங்கள மெயின் அவங்க தான். அவங்கள கொண்டு வந்து நிறுத்துனீங்கன்னா அதுக்கு மேலே இருக்க பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் மாட்டும். அதனால் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட வர வரைக்கும் விட மாட்டாங்க. அது கீழே அந்த விஷயத்தை முடிச்சிடுவாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட வந்துன்னா அவன் மேலே இருக்க மந்திரியை கை காமிப்பான், முதலமைச்சரை கையை காமிப்பான். ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் முதுகெலும்பு. அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது, எந்த தவறும் நடக்காது. என்ன சொல்லப்போனால் மந்திரிக்கு எப்படி திருடலான்னு கற்றுக் கொடுக்குறதே அதிக ஐஏஎஸ் அதிகாரி தான். சிஸ்டத்தை எப்படி மேனிப்புலேட் பண்ணலாம், சிஸ்டத்தை எப்படி வளைக்கலாம், சட்டத்தை எப்படி வளைக்கலாம்னு வக்கீல் தானே சொல்லிக் கொடுக்குறான்.
ஆமாம்,
எப்படி லஞ்சம் வாங்கலாம்னு ஐஏஎஸ் அதிகாரி தான் சொல்லிக் கொடுக்குறான்.
Indian administrative service.
Service சட்டத்தை எப்படி வளைப்பது என்று வக்கீல் சொல்லிக் கொடுப்பான். நியாயத்தை தர்மத்தை எப்படி வளைச்சு லஞ்சம் வாங்கலான்னு ஐஏஎஸ் அதிகாரி சொல்லிக் கொடுப்பார். அவ்வளோ.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.